ஹுசைன் ரலியல்லாஹு தான் உலகில் யஸீதியத் எப்படிப்பட்டது என்ற அடையாளத்தை சொல்லிவிட்டு சென்றார். பார்த்தீங்களா? ஏனென்றால் தஜ்ஜாலை அடையாளம் காண்றது ரொம்ப ஈஸிங்க. யஸீதியத்தை காண்பது ரொம்ப கடினம். ஏன் தெரியுமா? அவன் உங்களோடு இருப்பான், தொழுகையில் இருப்பான், பின்னால் இருப்பான். எங்கே இல்லை யஸீதியத்? சையதுனா உமர் இப்னு கத்தாபை கொலை செய்தார்களே, எங்கிருந்து கொலை செய்தார்கள்? தொழுகையிலே சஃபிலே அவர்கள் இமாமாக இருக்கின்றார்கள், குத்தியவன் பின்னால் மாமூமாக நிற்கின்றான். யாரெல்லாம் குலபாய ராஷிதீன்களை கொலை செய்தார்களோ, அலி நாயகத்தை கொலை செய்தவன் யார்? இப்னு முல்ஜிம். எந்த பெயரை நபி பெயர் வைக்க சொன்னார்களோ, அப்துல் ரஹ்மான் என்று நீங்கள் பெயர் வைங்கள், அல்லாஹ்வுக்கு பிரியமானவர் என்று சொன்னார்களோ, அவன் கொலை செய்தான். எனவே கொலை செய்தவர்கள் எங்கும் மறைந்து இல்லை, உங்களோடு பயணித்தவர்கள், உங்களோடு அவர்கள் பின்னால் தொழுகையில் இருந்தவர்கள், நீங்கள் ஏற்ற கடமைகள் எல்லாம் ஏற்றவர்கள் அவர்கள். அப்போ அடையாளம் காண்பது ரொம்ப கடினம். அதை செய்துவிட்டு சென்றார்கள் செய்தனா ஹுசைன். அடையாளம் பண்ணிட்டாங்க, யார் யஸீதியத் பார்த்துக் கொள்ளுங்கள், யார் அநியாயக்காரன் பார்த்துக் கொள்ளுங்கள் என்ற அடையாளத்தை சொல்லிவிட்டதின் காரணமாகத்தான் இன்று வரை நாம் ஹுசைன் ரலியல்லாஹுவை நினைவுபடுத்துகிறோம் என்ற ஒரு செய்தியை நான் இங்கே நினைவுபடுத்துகின்றேன்.